ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் த்ரீ தேர்ட்டி வீடியோவில் என்ன வீடியோன்னு பார்க்கலாம். சேம் தாங்க, நம்ம அப்டமன் வயிறுக்கான எக்ஸசைஸ் தான் ஒன்று பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இது சிம்பிளாக வீட்டில் நம்மளால் என்ன எக்ஸசைஸ் பண்ண முடியுமோ அதை தான் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நிறைய சேஞ்சஸ் தெரியுது. நீங்களும் ட்ரை பண்ணி அதோட யூசேஜ் பலனை பெறுங்க, சரிங்களா? சில பேர் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க, ஸ்பீடாக வாக் பண்ணால் போதும், இப்படி பண்ணால் போதும், அப்படி பண்ணால். ஸ்பீடாக வாக் பண்ண போக முடியாதவங்களுக்கான எக்ஸசைஸ் தாங்க இது. ஸ்பீடாக வாக் பண்ண போனால் குறையும், அதில் பெனிஃபிட் இருக்கிறது எனக்கும் தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். தயவு செஞ்சு இந்த சில்லித்தனமான கமெண்ட்ஸ்லாம் போடாதீங்க, புரியுதுங்களா? நான் என்ன சொல்ல வரேன்றதை கேட்டுட்டு நீங்கள் ஏன் இப்படி சொன்னீங்கன்னு கூட கேளுங்க. நீங்களாக ஒன்று வீடியோ பார்க்காம நீங்களாக ஒரு கமெண்ட் எடுத்துன்னு வந்து போடாதீங்க. ஸ்பீடாக வெளியே வாக்கிங் போக முடியாதவங்க, டைம் இல்லாதவங்க வீட்டில் இருந்து என்ன பண்ணலாம், கிடைக்கிற கொஞ்ச நேரத்தில் ten minutes fifteen minutes half an ஹவரில். இப்போ ஆஃப் அன் ஹவர் நம்ம வெளியே இப்போ வீட்டில் ஒரு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஒரு சாதம் வைக்கிறோம், ஒரு குழம்பு வைக்கிறோம், வச்சுட்டு கூட இந்த எக்ஸசைஸை பண்ணலாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு டே பை டேவாக ஒரு சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதை விட்டுட்டு வந்து இதை நீங்கள் வாக்கிங் போகலாமே ஜாக்கிங் போகலான்னா அதெல்லாம் பண்ண முடியாதவங்களுக்கான வீடியோ தான் இது. தெரிஞ்சால் பேசுங்க, தெரியலன்னா பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு போயிடுங்க. என்ன விஷயம் தெரியாத பேசாதீங்க, ஓகேவா? வாங்க எக்ஸசைஸ்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம். ஒன்றும் இல்லைங்க, எப்பவும் போல் நம்ம மே யோகா மேட் போட்டுக்கிறோம். யோகா மேட் போட்டு நம்ம ஷோல்டர் அளவுக்கு கால் கரெக்டாக வந்து நம்ம அகண்டு வச்சுட்டோம். வச்சுட்டு ஷோ கரெக்டாக ஷோல்டர் அளவுக்கு கையும் பார்த்திங்கன்னா ஷோல்டர் அளவுக்கு கரெக்டாக வச்சிடணும். வச்சுட்டு காலையும் கரெக்டாக வச்சுட்டு இந்த சைடு நீ நம்ம காலோட முட்டியும் கையோட முட்டியும் பார்த்திங்கன்னா அந்த ஒரு நேர்கோட்டில் இருந்து டச்சு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு டச்சு பண்ணுற மாதிரியான ஒரு மூமெண்ட்டு நம்ம கண்டிப்பாக அது பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். நம்ம காலை மேலே தூக்க தூக்க வயிறுக்கு ஒரு ப்ரெஷர் கண்டிப்பாக கிடைக்குதுங்க. அந்த ப்ரெஷர் தான் பார்த்திங்கன்னா அந்த மசில்ஸ் ஆக்டிவேட் பண்ணி நமக்கு குறைய செய்யும். ப்ளஸ் எல்லாத்துக்கும் மேலே டயட் பிளான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட்டி நம்பர்ஸ் பண்ணிவிட்டு அதர் சைடு தேர்ட்டி நம்பர்ஸ் பண்ணோம். இதுக்கு நடுவில் ஒரு டென் செகண்டு நம்ம கேப் எடுத்துக்கலாம், ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். திரும்ப இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு டென் டென் மட்டும்தான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். நான் வந்து தேர்ட்டி தேர்ட்டி ஒரு பக்கத்துக்கு தேர்ட்டி கவுண்ட்டு நான் வந்து இந்த எக்ஸசைஸை பண்ணுவேங்க. வீடியோக்காக நான் ஒரு டென் டென் மட்டும் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? தொடர்ந்து நீங்களும் இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணி யூஸ் ஆகுங்க. ஓகே, நன்றி, பாய்.